அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்துட்டு வாழ்நாள் முழுக்க நன்மைகளே வந்துட்டு சேர்ந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு சிறந்த வாய்ப்பை ஒன்று கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்லாம திருமறையில அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யார் ஒருவர் எனக்காக இறையிலத்தை கட்டுகிறாரோ அவருக்கு சுவனத்துல அழகிய மாளிகையை பரிசா கொடுக்குறேன்னு சொல்றான். என்ன வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, chennai pallavaram த்துல சுமார் ரெண்டு வருஷமா madarasa ஹிதாயத்துல் உலூம் ட்ரஸ்ட் அப்படின்ற பேர்ல ஒரு சின்ன இடத்துல நானூறு சதுர அடியில அஞ்சு வேளை தொழுகையும் மக்தப் மதரசான்னு எல்லா அமல்களும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு வந்துட்டு இருந்தது. இப்போ இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இடப்பற்றாக்குறை. சுமார் வெறும் இருபது பேர் மட்டுமே நின்று தொழுகிற மாதிரி இந்த இடப்பற்றாக்குறையினால என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மஷ்ரா செஞ்சு அல்லாஹ்வோட பெரும் கிருபையால பக்கத்திலேயே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு சதுரடி கொண்ட ஒரு இடம் நமக்கு கிடைச்சது. அந்த ஓனர் கிட்ட போய் நம்ம போய் பேசும்போது அவர் வந்துட்டு பள்ளிக்காக வேண்டி நான் இந்த இடத்தோட மார்க்கெட் ரேட்ல இருந்து கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னாரு. இந்த இடத்தோட தேவை பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூறு லட்சம் ரூபாய். இதுக்கு மூணு மாத காலம் அவகாசமா கொடுத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி இப்போ மூணு மாசம் நம்மகிட்ட முடிஞ்சிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற பெரியவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம போய் நம்ம தேவையை சொல்லும் போது அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு தேதிக்கு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்துட்டு அந்த ஓனர்கிட்ட கொடுத்துருக்குறோம். மீதம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நமக்கு தேவை இருக்கு. ஆல்ரெடி நம்மளோட டைம் முடிஞ்சதுனால திரும்ப ஓனர்கிட்ட போயிட்டு பேசணும். அவங்க அல்லாஹ்வோட பள்ளிக்காக வேண்டி இன்னும் ஒரு ரெண்டு மாசம் நம்ம வந்து நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்தோட ஒரு சதுரடி விலையா நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு வேளை தொழுகையும் மக்தப் மதரசாவும் jumma தொழுகை, ramzan உக்கான இஃப்தார் ஏற்பாடுகள், ஒற்றைப்படை இரவுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இங்க தொழுற ஒரு ஒரு தொழுகையும் இங்க சஸ்தா செய்யற ஒரு ஒரு சஸ்தாக்கும் அல்லாஹ் உங்களுக்கு பெரிய பெரிய கூலியை கொடுப்பான். இதை நம்ம சதக்குத்துல் ஜாரியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா நம்ம இறந்ததுக்கு அப்புறமா கூட இதுக்கான நன்மைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ்வுக்காக இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நம்ம வெற்றி பெறறதுக்காக உங்களால முடிஞ்ச உதவிகளை ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த பேங்க் டீடைல்ஸ், இந்த ஜிபே நம்பருக்கு நீங்க அனுப்பி வைங்க. மேலும் இந்த வீடியோவை அதிகம் அதிகமாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு நீங்க ஷேர் செய்யறது மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கூலி ஒன்று கொடுப்பான். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இல்லை நீங்க நேரில் கூட வந்து இந்த பள்ளிவாசலோட தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உதவியை செய்யலாம். ஜஸக்கல்லாஹ் ஹைரான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
تسر أسارير وجه صبي، سبيل الدموع سبيل مريح، تنهدى يا صاحي كي تستريح.